டேய் மச்சி, என்னடா என்ன ஆச்சு? வெண்ணிலா ஏன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறா? டேய் எதனா பிரச்சனையா? என்னடா ஆச்சு? எதனா சொல்லுடா. நீ வேற அர்ஜென்ட்டா ஃபோன் பண்ணி வான்னு, என்னடா விஷயம்? மச்சி, நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளுடா. டேய் என்னடா சொல்லுடா, என்னால பொறுமையா இருக்க முடியல. வெண்ணிலா எங்க? வெண்ணிலாக்கு என்னடா ஆச்சு? ஏய் அவன் ஏன்டா ஃபோன் போட எடுக்கவே மாட்டேங்கிறான்? ஒரு நாள் முழுக்க நான் அவகிட்ட பேசலடா. என்னடா ஆச்சு? அவளுக்கு உடம்புக்கு எதனாவா? இல்ல வீட்டுல எதனா பிரச்சனையா? நீ சொல்லுடா. மச்சி சொல்றேன்ல, இங்க பாரு, நான் சொல்ல போறத கொஞ்சம் பொறுமையா கேளு. தயவு செஞ்சு கோவப்படாத, நிதானமா கேளு, சரியா? சரிடா சொல்லு, நான் நிதானமா கேட்கறேன், சொல்லு என்னன்னு. இங்க பாரு மச்சி, வெண்ணிலாக்கு எங்க வீட்டுல மாப்பிள்ளை பார்த்துட்டாங்கடா. நேத்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. மச்சான் டேய் என்னடா என்ன சொல்ற? ஆமா வெண்ணிலா என்ன சொன்னா? எதனா சொன்னாளா? டேய் அவளும் உன்ன மாதிரிதான் ரொம்ப அழுதுட்டா, புலம்பிட்டா, ரொம்ப பயந்தும் பயந்துட்டாடா. இங்க பாரு, அவளை இப்போதைக்கு நான் தான் சமாதானப்படுத்தி வச்சிருக்கேன். இங்க பாரு அஜய், நீ எங்க வீட்டுக்கு வந்து பேசுறது தான் கரெக்டுன்னு தோணுது. நீ வா, வந்து பேசுற வழியை பாரு. ஏன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வெண்ணிலாவை பிடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. மச்சி நினைச்சேன் உங்க வீட்டில் ஏதோ ப்ராப்ளம் நடந்திருக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். அதான் வெண்ணிலா கிட்ட இருந்து ஃபோன் வராத போதே நானும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். இது எல்லாத்துக்கும் காரணம் வேற யாரும் இல்லடா, என் வீட்டில் ஒருத்தி இருக்கா பாரு, தங்கச்சின்ற பேர்ல ஒரு பிசாசு, அந்த ஸ்ருதி தான். மச்சான் என்னடா என்ன சொல்ற, எனக்கு ஒன்றும் புரியல. ஆமாண்டா மச்சான், நீயும் நானும் ஃப்ரெண்டுன்னும் நம்ம ரெண்டு பேரோட பிளான் தான். நீ அவளை லவ் பண்றதுன்னு அவ நினைச்சிட்டு இருக்காடா. அதனால என் லவ் அவ கெடுத்து விடலாம்னு முடிவு பண்ணிட்டாலாமா. அதான் அதுக்கு தான் இந்த ஏற்பாடு பண்ணியிருக்கான். என்னமோ பண்ணியிருக்கான். ஒன்று உங்க அம்மா கிட்ட பேசியிருக்கணும், இல்லை அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட எதனா பேசியிருக்கணும். எனக்கு நல்லா தெரியும் இது ஸ்ருதியோட வேலை தான். டேய் மச்சான் என்னடா ஸ்ருதி இந்த அளவுக்கு இறங்கிட்டான்? அதான் என்ன பண்ணி தொலைறதே தெரியலடா. என்ன பண்றது? அவளை வீட்டில் வச்சுக்கிட்டு எனக்கு பெரும் தலைவலியா இருக்கு. என்ன பண்ண என்ன பண்ணன்னு ஒரு ஒரு நாள் யோசிச்சு யோசிச்சு மண்டை வெடிக்குது. இப்போ வரைக்கும் அவன் நிறைய நிறைய நிறையன்னு பைத்தியக்காரி மாதிரி உளறிட்டு இருக்கான். என்ன பண்றதுன்னே தெரியல. மச்சான் நான் ஒன்று சொல்லுவேன், நீ செய்வியா? மச்சி நீ சொல்ல வருது. ஆமா மச்சான், நீ என்ன நினைக்கிறியோ அதுதான். தயவு செஞ்சு எனக்காக செய்டா மச்சான். எனக்காக மட்டும் இல்லை, இது உனக்குமே நல்லதுதான் பாத்துக்க. சொன்னா கேளு மச்சான், நீ இதை பண்றதுதான் சரியா வரும்னு எனக்கு தோணுது. இதனால அவ வாழ்க்கை, என் வாழ்க்கை, உன் வாழ்க்கை, வெண்ணிலா வாழ்க்கை, எல்லாரோட வாழ்க்கையும் நல்லா இருக்கும்டா. சொன்னா கேளுடா, நீ இதை பண்ணுடா மச்சான். டேய் மச்சி என்ன விளையாடுறியா? இங்க பாரு, எனக்கும் ஆசைதான், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காக இப்ப எப்படி? ஆஹா முடியாது மச்சான், அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இங்க பாருடா மச்சான், நான் சொன்னா கேளு, இது கண்டிப்பா நடக்கும், நடத்தி காட்டலாம். இங்க பாரு, நான் சொல்றதை மட்டும் நீ செஞ்சா போதும். நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுடா. அதை நீ ஃபாலோ பண்ணா போதும், நம்ம எல்லாரோட வாழ்க்கையும் இதுல தாண்டா அடங்கியிருக்கு. நீ மட்டும் இதை பண்ணிட்ட நம்ம எல்லாருமே நல்லா இருக்கலாம்டா. சொன்னா கேளுடா மச்சான், ப்ளீஸ்டா. டேய் மச்சி நீ பேசுறதெல்லாம் சரியா வருதான்? என்னடா பேசுற நீனு? ஆல்ரெடி இப்போ வெண்ணிலாக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க, அதுல வேற பிரச்சனை போயிட்டு இருக்கு.
இப்போ நீ வேற, இது இல்லாம ஸ்ருதி என்ன குழப்பி குளறுபடி பண்ண வச்சான்னு தெரியல, அவ வேற ஒரு பக்கம். இதெல்லாம் இல்லாம இப்ப நீ என்னடா புதுசா ஒண்ணு சொல்ற. டேய் இதெல்லாம் வேணாடா, சொன்னா கேளு. மச்சி நான் சொல்றதுதான் சரியா வரும். தயவு செஞ்சு யோசி, யோசிச்சுட்டு இதை பண்றதுக்கான வழியை பாரு. இங்க பாரு மச்சான், நீ இதை பண்ணுடா, சொன்னா கேளுடா, இதுல நம்ம வாழ்க்கையும் அடங்கிருக்குடா. மச்சான் இப்ப நீ ரொம்ப குழப்பத்துல இருக்க. இங்க பாரு, நீயும் வீட்டுக்கு போய் யோசி, நானும் போய் யோசிக்கிறேன். யோசிச்சு ரெண்டு பேரும் ஒரு நல்ல முடிவா எடுப்போம். அந்த முடிவு என்னவோ அதுபடி நடப்போம், சரியா? இப்ப நீ எதையும் போட்டு குழப்பிக்காத. இரு, வெண்ணிலா வந்திருக்கா, உன்கிட்ட பேசணும்னுட்டு. நீ வெண்ணிலா கிட்ட பேசு, நான் கொஞ்சம் தள்ளி இருக்கேன், சரியா? சரிடா மச்சான், நான் வெண்ணிலா கிட்ட பேசுறேன், நீ கொஞ்சம் யோசிடா. இங்க பாருடா, நீ இதை பண்றதால எல்லாருக்கும் நல்லதுடா. சொன்னா கேளு, நீ யோசி. நான் இனி யோசிக்க வேண்டியது எதுவுமே இல்லை, நான் யோசிச்சிட்டேன். எனக்கு இதுதான் சரியா வரும்னு தோணுது. நீ யோசி, சரியா? சரி, நீ கொஞ்சம் பதறாத, சரியா? நிதானமா இரு. நான் வெண்ணிலா வர சொல்றேன், வெண்ணிலா கிட்ட பேசு, புரியுதா? சரிடா மச்சான், வெண்ணிலா வர சொல்லு.
ஜென்ம ஜென்மங்கள் ஒன்றாக நாம் சேரணும், கண்ணே நான் காணும் ஆகாயம் நீயாகணும், என்றும் ஓயாது ஓயாது உன் ஞாபகம். காதல் என்ன கண்ணாமூச்சி ஆட்டமா, தொட்டு செல்லும் பட்டாம்பூச்சி கூட்டமா, காதல் நிலவை உரசும் மேகம், அந்த நினைவை நினைத்தே உருகாதா.
வெண்ணிமா, எதுக்கு இப்ப நீ அலற? இங்க பாரு, நான் தான் இருக்கேன் இல்லடி.
எப்படி அஜய், எப்படி அழாம இருக்க முடியும்? எனக்கு பயமா இருக்கு தெரியுங்களா? அம்மாவும் அப்பாவும் எனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க. போத குறைக்கு மாப்பிள்ளை வீட்டுல என்ன பிடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. எனக்கு அதுவே பயமா இருக்கு அஜய். என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு ஒரு ஒரு நாள் நான் பயந்துட்டே இருக்கேன் அஜய்.
இங்க பாரு வெண்ணிலா, எனக்கு புரியுதுமா, உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு புரியுது. இங்க பாரு, நீ நினைக்கிற மாதிரி எதுவுமே நடக்காது. நான் தாண்டி உன்னை கல்யாணம் பண்ணுவேன். நீ சொன்னா கேளு, நீ எதை நினைச்சும் பயப்படாத. இங்க பாருமா, நான் இருக்கேன்ல, அஜய் இருக்கேன், நீ கவலைப்படாத. நான் நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்டி, நீ பயப்படாதடி.
ஏன் அஜய், நீங்க உங்க அம்மா அப்பாவை கூட்டிட்டு வந்து எங்க வீட்டுல பேசலாம்ல? ப்ளீஸ் அஜய், வாங்க அஜய், வந்து பேசுங்க.
வெண்ணிலா என்னம்மா பேசுறேன்? இங்க பாரு, நம்ம ரெண்டு பேருமே இன்னும் படிப்பை முடிக்கல. அது முடிக்காம நான் போய் வீட்டுல என்னென்ன சொல்ல முடியும்? எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கண்ணா, அது நல்லா இருக்குமாடி? நீயே சொல்லு. அட்லீஸ்ட் நான் ஒரு ஜாப்லயாவது இருக்கணும். உங்க வீட்டில் வந்து நான் உன்னை பொண்ணு கேட்கறேன்னா என்கிட்ட ஒரு வருமானம் இருக்கணும். நான் எதுவுமே இல்லாம நான் உங்க வீட்டில் வந்து எப்படி உன்னை கேட்க முடியும்? அப்படியே நான் கேட்டாலும் உங்க வீட்டில் எனக்கு கொடுப்பாங்களா? ஏய் சொன்ன கேளுமா, புரிஞ்சுக்கோமா.
ஏன் அஜய், அப்ப நீங்களும் வந்து பேச மாட்டீங்களா? இங்க பாருங்க, இப்படியே நீங்களும் விட்டுட்டீங்கன்னா எனக்கு பயத்துல ஏதாவது ஆயிடும் அஜய். சொன்னா கேளுங்க அஜய், வாங்க வீட்டுக்கு வந்து பேசுங்க அஜய்.
நீலா, முதல்ல நீ அழகிறத நிறுத்துமா. இங்க பாரு, நான் பாத்துக்கிறேன்டி. உனக்கெல்லாம் யார் கூடவும் கல்யாணம் நடக்காது. சொன்னா கேளுமா. இப்ப நான் எப்படி வீட்டில் வந்து பேச முடியும்? நானாவது படிப்பை முடிச்சிருக்கணும், ஒரு வேலையில இருக்கணும். எதுவுமே இல்லாம நான் வந்து கேட்டா உங்க வீட்டில் எப்படி கொடுப்பாங்க? இதையே ஒரு மைனஸா எடுத்துக்கிட்டு அதையே பெருசு பண்ணி பேசுவாங்கம்மா. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. இங்க பாரு, இப்போ வந்துட்டு போன மாப்பிள்ள உன்னை பிடிக்கலன்னு சொல்ல வைக்கணும், அவ்வளவுதானே? நான் சொல்ல வைக்கிறேன், நீ கவலைப்படாத.
என்னமோ பண்ணுங்க, எனக்கு பயமா இருக்கு. நீங்க எல்லாம் பண்றது என் வாழ்க்கை தான் விளையாட்டா போயிடுமோன்னு பயமா இருக்கு அஜய். எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல.
அப்புறம் நான் அந்த மாப்பிள்ளையோட ஃபோன் நம்பர் வாங்கி வச்சிருக்கேன். நீங்க பேசுங்க அவர்கிட்ட. நீங்க பேசுனீங்கன்னா கரெக்டா வரும்னு நினைக்கிறேன். அவர் பேசுறதை வச்சு பார்க்கும்போது நம்ம கஷ்டத்தை அவர் புரிஞ்சு பாருங்க தோணுது அஜய். ப்ளீஸ் அஜய், நீங்க அவர்கிட்டயாச்சும் பேசுங்க.
சரிடி, கண்டிப்பா பேசுறேன். அவர்கிட்ட நான் பேசுறேன் சரியா? அவர் உன்னை வேணாம்னு சொல்லிடுவார். நீ அழாதம்மா, என்னால தாங்க முடியலடி. அழாதடி வெண்ணிலா.
நீங்க இருக்க நம்பிக்கையில தான் அஜய் நான் இருக்கேன்னு. இங்க பாருங்க அஜய், அண்ணா எனக்கு எவ்வளவு ஆறுதல் சொல்லுவான் கேட்டு பாருங்க அண்ணா கிட்ட. நான் இப்ப வரைக்கும் சாப்பிடல, அழுதது அழுதுகிட்டே தான் இருக்கேன். எனக்கு மனசு ரொம்ப வேதனையா இருக்கு அஜய். நீங்க வாங்க அஜய் ப்ளீஸ். அம்மா வேற எனக்கு காலேஜுக்கு அனுப்புவாங்களான்னு எனக்கு தெரியல, அவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்காங்க. என்கிட்ட இருந்து போனை கூட பிடிங்கிட்டாங்க தெரியுமா? அதனால நீங்க ஃபோன் பண்ணாலும் நான் எடுக்க முடியல.
புரியுதுடி, உங்க வீட்டுல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கிறாங்கன்னு நல்லா தெரியுது. இங்க பாரு, நீ எதை பத்தியும் கவலைப்படாத, நான் இருக்கேன். முதல்ல நம்ம அந்த மாப்பிள்ளை கிட்ட பேசுவோம் சரியா? அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்துக்கிட்டு அடுத்த ஸ்டெப் என்னவோ அதை எடுத்து வைப்போம், புரியுதா? இங்க பாருமா, அழாதம்மா, எனக்கு கஷ்டமா இருக்குடி நீ அழறது. ப்ளீஸ் டி, நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன்டி, கவலைப்படாதடி வெண்ணிலா.
ம் சரிங்க அஜய், உங்க மேல உள்ள நம்பிக்கையில தான் நான் இருக்கேன் சரியா?
நீ இதே நம்பிக்கையோட இருமா, நான் இருக்கேன். மற்றதை நான் பாத்துக்கிறேன் சரியா? இப்போ நீ வீட்டுக்கு போ, அசோக் கூட நீ வீட்டுக்கு கிளம்பு. அடுத்து ஆக வேண்டிய வேலை என்னவோ அதை நான் பார்க்குறேன். நீ எதுக்காகவும் அழாது சரியா? Love you D, love you too D. நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் வெண்ணிலா.
Love you Ajay, love you. நான் உங்களை விட்டு போக மாட்டேன் அஜய். என்ன போன்னு சொன்னாலும் முடியாது அஜய், நான் உங்க கூட தான் இருப்பேன். ப்ளீஸ் அஜய், சீக்கிரமா என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க. நான் போறேன், அண்ணா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். நான் போறேன்.
ம் கிளம்பு. இங்கே பாரு, அசோக் ஃபோனுக்கு ஃபோன் பண்ணுறேன், பேசு சரியா?
ம் சரிங்க, கண்டிப்பா நான் அண்ணா நம்பர்லேருந்து பண்றேன், நீங்களும் அட்டன் பண்ணுங்க. சரி நான் கிளம்புறேன். Bye Ajay. Ajay, I love you, I too love you Ajay.
I too love யூமா Vennila, I love you D, I too love you D.
பார்வையிலே என்னை நீ கொள்ளையடித்தாயே, என் உள்ளம் முழுவதிலும் புது வெள்ளை அடித்தாயே.
என் சேலை சோலைக்குள் முதல் பூவை பறித்தாயே, என்னை மிச்சம் இல்லாமல் நீ அள்ளி குடித்தாயே.
கட்டு சேல மடிப்புல நான் கசங்கி போனேண்டி, ஓ எலும்பு சம்பள நிறைகெடுப்புல கிறங்கி போனேண்டி, அடியே சுடன்ன மழையே கொடைக்குள் நனை.
சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு, கண்டு கொண்டே கண்களுக்குள் பள்ளி கொண்டே.
ஷாம், ம் போலாமா? நான் வந்துட்டேன். சாரி, ரொம்ப லேட் பண்ணிட்டேனோ.
ம் லேட்லாம் இல்லை, வந்துட்டியே அது போதும். சரி போலாமா?
ம் போலாமே.
சரி போலாம், நான் முன்னாடி போகிறேன், பின்னாடி வா.
ம் என்ன நம்ம சாரி கட்டியிருக்கோம், ஒன்றுமே சொல்லாமல் போகிறாங்க. ம் ம் இல்லை இல்லை ஆமாம் ஷாம்.
சொல்லு என்ன?
இல்லை, எதுவுமே சொல்லாமல் போறீங்க.
எதுவுமே சொல்லாம போறேனா? அதான் சொன்னனே, வா நான் முன்னாடி போறேன்னு சொன்னேனே, வா நான் முன்னாடி போயிட்டே இருக்கேன், பின்னாடி வா.
அது இல்லை அது இல்லை அது இல்லை, வேற.
வேறயா? வேற என்ன? வேற என்ன சொல்லணும்?
ம் சொரக்காயில உப்பு இல்லைன்னு சொல்லணும்.
என்னடி என்ன சொல்லணும்னு கேட்டா சொரக்காயில உப்பு இல்லைன்னுமா? சரி, சொரக்காயில உப்பு இல்லை சொல்லிட்டேன், போதுமா?
ம், நீங்க ஒன்றும் சொல்ல வேணாம், வாங்க போலாம்.
ம், இதுதானடி நானும் சொன்னேன். வா போவோம்.
போலாம் போலாம். இவன் தெரிஞ்சுதான் பண்றானா இல்லை தெரியாம பண்றானா? எவ்வளவு அழகா புடவை கட்டிட்டு வந்திருக்கேன், பார்த்து அழகா இருக்குமா இல்லம்மா எதனா ஒரு வார்த்தை சொல்லணும்ல. அவன் பாட்டுல போறான், பின்னாடி வா நான் முன்னாடி போறேன்னுட்டு. இவன்லாம் கல்யாணம் பண்ணி என்ன கழட்ட போறான்னு தெரியல.
அடி, உன் மனசுல இப்ப என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும்டி. ம், கல்யாணம் பண்ணி என்ன பண்ணணுமோ அது எங்களுக்கு பண்ண தெரியும். சும்மா சொல்லக்கூடாது. புடவையில செம்ம அழகா இருக்கடி. ம், என்ன நேராக தான் சொல்ல முடியல, சொல்லிடுவேன் கூடிய சீக்கிரத்துல சொல்லிடுவேன்டி. ம், செம்ம அழகுடி நீ.
மூஞ்ச பாரு, குரங்கு குரங்கு, கண்ணு தெரியுதா இல்லையானு தெரியல. ம், இதுக்காகவா நானு கபோர்டையே தலைக்கீழ கவுத்து இந்த புடவை வேணாம் இந்த புடவை வேணாம்னு பார்த்து பார்த்து கட்டிக்கிட்டு வந்தேன். ம், ஆமா ஆமா, இவன்லாம் எங்க நம்மளை பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்ல போறான். அதான் எவ்வளோ ஒருத்தி வர போறாள், அவளை பார்த்து தான் ஈன்னு பல்ல காட்டுவான். காட்டுடா போய் காட்டு. ம்
அது சரி, திட்டுறதெல்லாம் நல்லா தான் திட்டுற, மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறியே. அதை சொல்றதுக்கு தானே இத்தனை பாடு. தயவு செஞ்சு சீக்கிரம் மனசுல இருக்கிறத சொல்லிடுடி. சரி வா உள்ள போலாம்.
ம் போலாம்.
என்னடி எதுக்கு இப்படி திருத்தன்னு முழிக்கிற? என்ன என்னாச்சு? ஏன் வீட்டுக்குள்ள வர பயமா இருக்கா?
ஐயே, இது என்ன பேய் கோகையா? இது உள்ள வரதுக்கு எனக்கு பயமா இருக்கிறதுக்கு? பயம்லாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம் வேற என்ன பயம் இல்லைல்ல, வா.
ம், ஒன்றும் இல்லை. நீயே சொல்லுவ சொல்லுவேன்னு நான் நினைச்சேன், ஆனால் நீ சொல்ற மாதிரி தெரியல. அதான் வேற வழி இல்லை, நானே கேட்டலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
என்ன என்ன கேட்கணும் கேளு.
ஆ, ஒன்றும் இல்லை. நான் புடவையில எப்படி இருக்கேன்?
ம், வாடி வா. ம், புடவையில பெருசா சொல்ற மாதிரி இல்ல, ம் சூப்பரா இல்லைனாலும் சுமாரா இருக்க.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
சுமாரா நானு. ம், ஆமா ஆமா, இப்போ உன் கண்ணுக்கு நான் சுமாரா தான்டா இருப்பேன்.
ம், ஆமா அப்கோர்ஸ் சுமாரா தான் இருக்க. ம், ஆமா நீ சுமாரா இருந்தா என்ன, சூப்பரா இருந்தா என்ன? உன்னையா எங்க அம்மா அப்பா பார்க்க போறாங்க? ஜஸ்ட் ஃப்ரெண்டு தானே நீனு. எங்க அம்மா அப்பா அவங்க மருமகளை பார்க்க போறாங்க, அவ தான் சூப்பரா வருவா. சரி சரி வா, நான் வேற அவளுக்காக தான் வெயிட்டிங்க. சீக்கிரமா போகணும், அவளை வேற பார்க்கணும். இங்கேயும் உன்கிட்டயே பேசிட்டு இருந்தா டைம் போகுது. வா வா போலாம்.
சுப்பா, இவன் நம்மளை ரொம்ப சோதிக்கிறானே யமுனா. இன்னைக்கு இவன் நம்ம கையால ஓத வாங்காம இருக்க மாட்டான்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற. நீ.
போதுண்டி, ரொம்ப முறைச்சிட்டு இருக்காத, உள்ள வா போவோம்.
ம் போ போ உள்ள போ. உள்ள போனதுக்கு அப்புறம் எவ்வளோ ஒருத்தி சொன்னல, அவ முன்னாடி தான் இருக்கு. இரு, உன்னை ஒரு ஒரு இடத்துலயும் பஞ்சர் ஆக்கல. என் பேரு யமுனா இல்ல.
இதாண்டி எங்க வீடு. சரி வெயிட் பண்ணு, அம்மாவையும் அப்பாவையும் கூப்பிடுறேன். அம்மா பா, எங்கம்மா இருக்கீங்க? வாங்கம்மா.
ஷாம் வந்துட்டியா? என்ன ஷாம் இவ்வளோ நேரம்? எப்போ வந்துடுன்னு சொன்ன, இவ்வளோ லேட்டா வந்திருக்கேன் என்ன?
ம் ஆமாம்மா, இந்த இவ்வளோ தான் லேட்டு.
எதுக்கு இப்ப என்ன போட்டு கொடுக்குறீங்க? என்ன அவங்க கிட்ட என்ன போட்டு கொடுத்து விரோதியாக்க பாக்குறீங்களா?
ம் போட்டெல்லாம் கொடுக்கல, உண்மையை தான் சொல்றேன். நீ தானே லேட் பண்ண, புடவை கட்டுறேன்னு இவ்வளோ நேரம் ஆக்குனது யாருடி? நீ தானடி. அதான் உண்மையை சொன்னேன்.
டேய் ஷாம், இது
ஆமாம்மா, இவதான் இவதான் நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, என் ஃப்ரெண்டு பேரு யமுனா. இவதான் என்னோட ஃப்ரெண்டுமா, ஃப்ரெண்டு.
என்ன? எதுக்கு இப்ப ஃப்ரெண்டுங்கிறத அவ்வளோ அழுத்தமா சொல்றீங்க? ஒரு வாட்டி சொன்னா புரியாதா? இவ்வளோ அழுத்தமா சொன்னாதான் புரியுமா என்ன?
இல்லடி, புரியுற மாதிரி சொல்லணும்ல. அப்புறம் அம்மா வேற யாராவது நினைச்சிட்டாங்கன்னா அதான் ஃப்ரெண்டுங்கிறத அழுத்தமா சொல்லணும். ஏன்னா நம்ம ஃப்ரெண்டு இல்ல, ஃப்ரெண்டு தானடி.
அவன் கிடைக்கிறான் விடுமா, இங்க பாருமா.
அம்மா கூப்பிடுறாங்க பாரு, கொஞ்சம் சிரிச்ச முகமா பாரு, இப்படி முறைச்சு பார்க்காத, அம்மா பயந்துட போறாங்கடி, பாருடி.
எனக்கு தெரியும், நான் சிரிச்ச பேர் தான் இருப்பேன். உங்களை மட்டும்தான் பார்த்து முறைப்பேன். அங்கிள் ஆண்டியை பார்த்து சிரிச்சுட்டு தான் இருப்பேன். வணக்கம் ஆண்டி. வணக்கம் அங்கிள்.
அம்மா பா, இவதான் நல்லா இருக்கா? எங்க ஜோடி பொருத்தம் எப்படிமா? அது சரி, என்ன கீது, இவ்வளவு நாளா நம்மளும் நம்ம பையனுக்கு பொண்ணா பார்த்து தேடி அலைஞ்சோம். ம் ஒரு பொண்ணு உன் பையனுக்கு பிடிக்கல. ஆனா பாரு, மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணு பிடிச்சிட்டு வந்திருக்கான். பரவாயில்ல, நம்ம பார்த்து வச்சாலும் இப்படி ஒரு பொண்ணு பார்த்துருக்க மாட்டோம். அதான் போல இருக்கு, இவ்வளவு நாள் தள்ளி போயிருக்கு போல இருக்கு. சரி சரி, நமக்கு மனசு சந்தோஷமா இருக்கு. என்ன கீது வாயை திறக்காம இருக்க? என்ன உனக்கு பொண்ணு பிடிக்கலையா என்ன?
அட என்னங்க இப்படி கேட்டுட்டீங்க? நான் என் மருமக பார்த்த சந்தோஷத்துல வாய் அடிச்சு போய் நிக்கிறேங்க. நான் கூட இவன் எப்படியோ பிடிச்சிருப்பானோ என்னமோ நினைச்சேன். ஆனா பொண்ணு சும்மா சொல்லக்கூடாதுங்க, மகாலட்சுமி மாதிரி இருக்கு. பாருங்க ரெண்டு பேரோட ஜோடி பொருத்தம் எப்படி இருக்குன்னு. என் கண்ணே பற்றம் போல இருக்குங்க, அப்படி இருக்கு. நல்ல வேளை நம்ம லண்டன்ல எதனா பொண்ணை பார்த்து வச்சிருந்தா கூட என் பையனுக்கு இப்படி பொண்ணு அமைஞ்சிருக்குமான்னு தெரியல. இவன் கோச்சிக்கிட்டு இந்தியா வந்ததும் ஒரு வகையில நல்லதுதான் போல இருக்கு. பொண்ணு செமையா இருக்குல்லங்க, சூப்பரா இருக்காங்க. ரெண்டு பேரோட ஜோடி பொருத்தம் அவ்வளவு ஒரு அம்சமா இருக்குங்க.
ஆமா கீத்துமா, நல்ல வேளை நம்ம லண்டன்ல எதனா பொண்ணை பார்த்து வச்சிருந்தா கூட அந்த பொண்ணு அந்த நாட்டு கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி தான் இருந்திருக்கும். அவங்க கல்ச்சர் வேற, நம்ம கல்ச்சர் வேற. ம் நமக்கு எதனா குளறுபடி வந்தாலும் வந்திருக்கும். ஆனா இங்க பாரு, நம்ம ஏத்தா நம்ம குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி தங்க பஸ்ப மாட்ட ஒரு பொண்ணு. அப்பா அப்பா பக்கத்துல ரெண்டு பேரும் நிற்கும் போது பார்க்கணுமே, ஜோடி பொருத்தம் அப்படி இருக்கு. சூப்பரா இருக்கு கீது. ஆ என் பையன் பிடிச்சாலும் பிடிச்சான், நல்லா தான் பிடிச்சிருக்கான்.
போட்டு பேசாதீங்க. ஜீவா சொல்லியிருக்கான்ல, இன்னும் அவளுக்கு தெரியாதுன்னு. ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காளாமா. பாப்போம், பொறுத்து பாப்போம். எப்படியாவது என் மருமக மனசு மாறி சீக்கிரமா என் பையனை ஏத்துக்கணும். ஏத்துக்கிட்டானா அப்பா எனக்கு அதை விட வேற சந்தோஷம் வேற எதுவுமே இல்லைங்க. கொஞ்ச நேரத்துக்கு சண்டை போடாம இருங்க. நம்மளே எதையாவது பிளான சொதப்பி வச்சிட போறோம். அவன் வேற நல்லதா பிளான் போட்டு கூட்டி வந்திருக்கான். அமைதியா இருங்க, சரிங்களா?
ம் ஆமாமா கீது, அது என்னமோ சரிதான். சரி சரி, நான் வாயை திறக்கலாமா? அம்மா, அவ உங்களுக்கு தான் வணக்கம் சொல்லிட்டு இருக்கான். பா.
அது ஒண்ணும் இல்ல ராஷாம், அதுக்குள்ள உங்க அப்பா ஏதோ பேசுறதுக்கு கூப்பிட்டுட்டாரு. அதான் உங்க அப்பா பத்தி தெரியும்ல, அவர் எதனா தொலை தொலைன்னு பேசிக்கிட்டே இருப்பாருல்ல. சரி சரி, அதை விடுங்க. மாமா வந்து உட்காருமா. வாமா. இருக்கட்டும் ஆண்டி, பரவாயில்ல, நான் நிக்கிறேன். அட என்னம்மா, யமுனா, யமுனா தானே? யமுனா, இது உன் வீடு மாதிரி, இங்கெல்லாம் நீ கூச்செல்லாம் படவே கூடாது, சொல்றேன் சரியா? வா உட்காரு. அப்புறம் அப்பா எப்படி இருக்காரு, நல்லா இருக்காரா?